வணக்கம். நிஃப்டி மே ஃபியூச்சர்ஸ் மே 15, 2024 அன்று எப்படி இருக்குங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8:52. இப்போ நேற்று வந்து 22,308.70இல் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. நேற்று எப்படி இந்த கேண்டில் பெர்ஃபார்ம் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஃபார்முலா படி நேற்று என்ன இருக்கணும், இது டவுன் ட்ரெண்டுன்னு இருந்திருக்கணும், அப் ட்ரெண்டுன்னு இருந்திருக்கணும், ரெண்டு ட்ரெண்டும் இருந்திருக்கணும். ஆனால் இது என்னென்னா, நேற்று இது மேலே போயிற்று, இது ஒரு பாசிட்டிவ் திங்க. ஓகே, இன்றைக்கி இந்த ட்ரெண்டு கண்டினியூ ஆகணும், அப் ட்ரெண்டு கண்டினியூ ஆகணும். சரி, இப்போ கிஃப்ட் நிஃப்டி பார்க்கும்போது நேற்று க்ளோசிங் 22,308.70 விட ஹையர் ஓப்பனிங்கில் ஓப்பன் ஆக போகுது. 22,358 அப்படிங்கிற நிலையில் ஓப்பன் ஆக போகுது. அதனால் இது என்ன பிரச்சனைனா, இது நேற்று ஹைக்கு பக்கத்தில் ஓப்பன் ஆகிறதுனால இங்கிருந்து விழுந்தால் என்ன ஆகுது, இங்கிருந்து மேலே ஏறினால் என்ன ஆகுது, இது ரெண்டையுமே நம்ம பார்க்கணும். இப்போ இங்கிருந்து மேலே ஏறுகிற பட்சத்தில் இது வந்து முதல் டார்கெட் பார்த்திங்கன்னா 22,365, ரெண்டாவது டார்கெட் 22,412, மல்டிப்புள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸு. இப்போ இங்கிருந்து விழுந்ததுன்னு வச்சுக்கோங்க, இப்படி விழ ஆரம்பிக்கும் பட்சத்தில் 22,309 மற்றும் 22,230, இங்கே 22,224ன்னு தப்பாக டைப் அடிச்சிருக்கேன், 22,230 வரை விழ வாய்ப்புண்டு. சரி, ஃபர்தர் லெவல்ஸு இது அதாவது மேலே 22,412 கிராஸ் செய்யும் பட்சத்தில் 22,470, 22,480 வரை போக வாய்ப்புண்டு, மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸு. சரி, கீழே 22,230 உடைத்தால் என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22,161, 22,118 மல்டிபிள் சப்போர்ட் லெவல்ஸ் வரை விழ வாய்ப்பு. பிறகு அதற்கு பிறகு 22,052 வரை விழ வாய்ப்பு. அதுக்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக்கொள். நன்றி, வணக்கம்.